ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நான் உனக்கான நல்லதை செய்வேன், நல்ல வழி காட்டுவேன், உன் குடும்பத்துக்கு நிம்மதியும் சந்தோஷத்தையும் தருவேங்கிற நம்பிக்கையோட தானே ஓம் முருகான்னு சொல்லிக்கிட்டே இந்த பணமூட்டையை தொட்டாய். இதற்கான பலனை நிச்சயமாக நீ சந்தோஷமா அனுபவிப்ப. இன்று இரவு உன் வீடு தேடி வந்து உன் பண கஷ்டத்தை எல்லாம் போக்கும் விதமாக உன் தேவைகளை எல்லாம் இந்த முருகப்பெருமான் நிறைவேற்ற போறேன். எப்போதுமே யாரிடம் பேசுவதாக இருந்தாலும் அதற்கு முன்பாக அவங்க என்ன சொல்றாங்கன்னு கவனமாக கேளு. எதையாவது எழுதுறதுக்கு முன்பாகவே நல்லா யோசிச்சுட்டு எழுத ஆரம்பிக்கணுமே தவிர எழுதும்போது மாற்று கருத்துகள் வரவே கூடாது. பேசுறதா இருந்தாலும் சரி, எழுதுறதா இருந்தாலும் சரி, மனசுக்குள்ள என்ன செய்ய போறோன்றதை யோசிக்க மட்டும் மறவாதே என் செல்வமே. செலவழிக்க தயாராவதற்கு முன்பாகவே அந்த செலவுக்கேற்ற பணத்தை சம்பாதிக்கவும் நீ தயாரா இருக்கணும். அடுத்தவங்களை குறை சொல்றதுக்கு முன்பாக நீ இந்த நிலைமையில இருந்திருந்தா என்ன செஞ்சிருப்பன்னு உன்னை இந்த இடத்துல வச்சு யோசிச்சு பார்க்கவும் நீ தயாராக இருக்கணும். இப்படி நான் சொன்ன இந்த 4 விஷயங்களையும் நீ சரியா செஞ்சினா, அதாவது பேசுறதுக்கும் எழுதுறதுக்கும் முன்னால யோசிச்சு கவனமா செய்யணும், செலவுக்கு முன்பாக வரவை நிறைய சம்பாதிச்சுக்கணும், அடுத்தவரை குறை சொல்றதுக்கு முன்பாக நம்ம ஒழுங்கா இருக்கோமான்னு பார்த்துக்கணும். இதையெல்லாம் சரியா செஞ்சிட்டீனா அப்புறம் நீ என் பிள்ளையாக மாறுவதையும் சரியான வாழ்க்கையை முறையாக வாழ்ந்து வெற்றி பெறுவதையும் யாராலுமே தடுக்க முடியாது என் செல்வமே. நீ ஒவ்வொரு முறையும் வாழ்க்கையில நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டே தான் இருக்க. இருந்தாலும் கூட இன்னுமே வெற்றியின் முதல் படியில் தான் நிற்கிறாயே தவிர வெற்றியை எட்டி பிடிக்க முடியாத அளவுக்கு வாழ்க்கை மறுபடியும் மறுபடியும் உனக்கு கஷ்டத்தை கொடுக்குதுன்னு எனக்கு தெரியும். ஆனா நீ இதுக்காக கவலை கொள்ள வேண்டாம் என் செல்வமே. இன்பமும் துன்பமும் ஆற்று வெள்ளம் போலதான். ஆற்று வெள்ளம் ஒரு இடத்துல நிலையா நிக்காம ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அதே போல உன் வாழ்க்கையிலையும் இப்போது இருக்கக்கூடிய கஷ்டமும் துன்பமும் எல்லாம் ஓடி மறைஞ்சு இன்பமான வாழ்க்கையை நிச்சயமாக நீ அனுபவிப்ப. அது வரைக்கும் உனக்கு தேவையானது அன்பும் அன்பு கொண்ட உள்ளமும் மட்டும்தான். எப்பவுமே உன் மனசுல அன்பை வச்சுக்கிட்டு எல்லார்கிட்டையும் அன்பா பேசிட்டு அழகாய் நடந்து கொள் என் செல்வமே. புயல் எவ்வளவு வேகமா வரப்போகுதுன்னு கணிக்க முடிஞ்ச ஒரு மனிதனால ஒரு மனிதனுடைய மனசு என்ன யோசிக்கும்னு அடுத்த நகர்வை கூட கணிக்க முடியாது. ஏன்னா மனிதர்கள் புயலை விட வேகமாக மனம் மாறக்கூடியவர்களாகவும் யோசிக்கக்கூடியவர்களாகவும் தன்னுடைய செயலை மாற்றக்கூடியவர்களாகவும் இருக்காங்கங்கிறது தானே உண்மை. அதனாலதான் யார் எப்படின்னு யாரையும் பத்தி நீயாக ஒரு முடிவுக்கு வந்துடாத.
மாறக்கூடிய இந்த உலகத்துல எல்லாருமே மாறிக்கிட்டே இருப்பாங்க. நீ யாரை பத்தியும் யோசிக்காம உன் வாழ்க்கையில செய்ய வேண்டிய மாற்றங்களை பத்தி யோசின்னு உனக்கு சொல்வதற்காக உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேனேன் செல்வமே. அடுத்தவங்களுக்கும் ஏதாவது நம்ம தப்பு செஞ்சா அவங்க கஷ்டப்படுவாங்க, வேதனைப்படுவாங்கன்ற எண்ணம் உனக்குள் இருந்தாலே போதும். மனித பிறவியோட மனிதாபிமானத்தோட இருக்கிற உன்னை எனக்கு மிகவும் பிடிச்சதால தானே உனக்கு பண கஷ்டத்தை போக்குவதற்காக பண தேவை மூட்டையோட உன்னை தேடி வந்தேன். எப்பவுமே இன்னும் நான் சிறந்த நிலையை அடைவேன்னு தேடிக்கிட்டே இருக்க நீ இன்னும் இன்னும் உயர்ந்த நிலைக்கு போவாய். உனக்கு கிடைச்சதை சிறந்ததாக ஏற்றுக்கொள். என்ன கிடைச்சாலும் இதுவே மன நிறைவை தருதுன்னு திருப்திகரமாக உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ தயாராக என் செல்வமே. நான் உனக்குன்னு உன்னை கொடுக்கணும்னு முடிவு செஞ்சுட்டேனா அது எதுவா இருந்தாலும் சரி, நீ ஆசைப்பட்டது எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, அதை நீ அடைவதற்கு எத்தனை தடைகள் வந்தாலும் சரி, எப்படியாவது அதை உன் கைகளில் கொடுக்காம நான் ஓய மாட்டேன். நீ எப்போதுமே உன் முயற்சியை மட்டும் கைவிடாதே என் செல்வமே. சரியான நேரத்துல கூடிய சீக்கிரம் பல மடங்கு பலன்கள் உன்னை வந்தடையும். உன்னை தரம் தாழ்த்தி விமர்சிப்பவர்கள் எல்லாருமே உன் வளர்ச்சியை பார்த்து பொறாமை கொள்பவர்களாகவோ அல்லது எங்க நீ முன்னேறிடுவன் உன்னை பார்த்து பயப்படுபவர்களாகத்தான் இருக்கிறாங்க. யார் உன்னை குறை சொன்னாலும் குற்றம் சாட்டினாலுமே கூட நீ கவலை கொள்ள வேண்டாம். வாழ்க்கைங்கிற படகை ஓட்டி போகும்போது அந்த படகுல வந்து தாக்கக்கூடிய சூறாவளி போல கஷ்டங்கள் உன் மீது வந்து மோதலாம். ஆனா அதுக்காக நீ தன்னம்பிக்கைங்கிற துடுப்பை சரியாக பயன்படுத்தினால் நிச்சயமாக வெற்றி என்ற கரையை போய் சேர்ந்திடுவாய் என் செல்வமே. வாழ்க்கைங்கிறது ஒரு படகு போலதான். அதுல சூறாவளி போல கஷ்டங்கள் உன்னை நோக்கி வந்து வந்து மோததான் செய்யும். ஆனா எந்த சூழ்நிலையிலும் நீ மனம் தளராம எல்லாத்தையுமே என் அப்பன் murugan பார்த்துக்குவார்னு நம்பிக்கையோட உன் வாழ்க்கையை வாழ்ந்தா நீ ஒருபோதும் தோத்து போக மாட்டாய் என் செல்வமே. துரோகிகளை போய் நம்புனோமே, நம்மள மேல நம்பிக்கை வச்சவங்கள நம்ம ஏமாத்திட்டோமே, நம்ம நம்பிக்கை வச்சவங்க நம்மளை ஏமாத்துறாங்களேன்னு பலவிதமாக யோசிச்சு கவலை கொள்ளாதே. நீ யாரை முழுசா நம்புனியோ அவர்கள் உனக்கு துரோகம் செய்து துரோகத்தின் வழியை கத்து கொடுத்தாலும் கூடிய சீக்கிரம் அனைத்தையும் சரி செய்ய உன் அப்பன் murugan நான் இருக்கேன். 65 வயது ஆகும்போது நோய் நொடி இல்லாம நிம்மதியாக வாழ முடியுது, நல்லா நடக்க முடியுதுன்னா அதுவே ஒரு வகையில் வெற்றிதான்.
70 வயசு ஆகும்போது யார் துணையையும் எதிர்பார்க்காம யாருக்கும் பாரம் இல்லாமல் உன்னுடைய வேலைகளையெல்லாம் நீயே செஞ்சுக்கிட்டு உன்னால வாழ முடியும்னா அது கூட வெற்றி தான். அதே போல 75 வயசு ஆகும்போது குடும்பத்தை பத்தின எந்த விஷயத்தையும் பொறுப்புகளையும் சுமந்து கஷ்டப்படாம பழைய நண்பர்களோட சேர்ந்து பேசி மகிழ முடியும்னா அது கூட ஒரு வகையான சந்தோஷ வெற்றி தான். 80 வயசுக்கு மேல யார் துணையுமே எதிர்பார்க்காம தனியா வெளியே போயிட்டு வழி தவறாமல் எதையும் மறக்காம பத்திரமா வீடு வந்து சேர முடியும்னா அதுவும் ஒரு வகையில வெற்றி தான். இதெல்லாம் எதுக்காக சொல்றேன்னா, ஒவ்வொரு வயசிலும் ஒவ்வொரு விஷயங்கள் வெற்றியாக கருதப்படுது. அப்படி இப்போது உன்னுடைய இந்த வயசுக்கு வெற்றிங்கிறது என்ன தெரியுமா? உன்னையும் உன் குடும்பத்தையும் சந்தோஷமாக வச்சுக்க வேண்டிய அளவுக்கு நீ சரியா சம்பாதிச்சு நிம்மதியாக எல்லாருக்கும் தேவையானதை செஞ்சு கொடுத்து நீயும் மனமகிழ்ச்சியோட சிரிச்சு சந்தோஷமா வாழ்க்கையை அனுபவிப்பதுதான். அப்படி இப்போதே உன் வயதில் நீ நிம்மதியா சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழ்வதற்கும் நீ ஆசைப்பட்ட இடங்களுக்கு பயணம் செய்வதற்கும் உனக்கு வழிகாட்டவும் உதவி செய்யவும் தான் இந்த முருகப்பெருமான் பணமூட்டையோட உன்னை தேடி வந்தேன். நீ என் கோயிலுக்கு வந்து சும்மா கையெடுத்து கும்பிட்டு வணங்குவது ஆன்மீகம் கிடையாது, அது பக்தியும் கிடையாது. யாருக்கும் தீங்கு செய்யாம யாரையும் ஏமாத்தி பொழைக்காம எல்லா உயிர்களிடமும் அன்பு காட்டி நீயும் மன அமைதியோடு நிம்மதியோடு வாழ்வதுதான் உண்மையான பக்தியோடு கலந்த ஆன்மீகம். இந்த பக்தியை தான் உன் அப்பன் murugan உன்கிட்ட எதிர்பார்க்கிறேன். என்னை வணங்கணும், எனக்காக தீபம் ஏத்தணும், எனக்காக ஏதாவது செய்யணுன்றத அதை காட்டிலும் நீ இப்படி நீதி நேர்மை நியாயம் உண்மையாக வாழ்வதுதான் எனக்கு வேண்டும் என் செல்வமே. யாராவது உனக்கு ஒரு சின்ன உதவி செஞ்சா கூட மறுபடியும் அவர்களுக்கு நன்றி செலுத்தக்கூடிய எண்ணத்தோட இரு. மிக சின்ன வயசுக்காரவங்களை கூட மரியாதையோடு கூப்பிட்டு பழகு. யாராவது கொஞ்சம் அன்பு காட்டினாலும் ஒரு சிறு உதவி செஞ்சாலும் நம்ம அவங்களுக்கு திருப்பி செய்யணுன்ற அந்த கடன்பட்ட எண்ணத்தை உனக்குள்ள வச்சுக்கோ. யாராவது கொஞ்சம் முகத்தை சுழிச்சாலும் கொஞ்சம் வருத்தத்துல இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சாலும் கொஞ்சம் கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்கன்னு தெரிஞ்சாலும் அவர்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய அழகு பிள்ளையாக நீ இருந்தாலே போதும். அது மட்டும் இல்ல, எப்பவுமே எந்த விஷயத்தையும் செய்வதற்கு முன்பாக நான் இதுதான் செய்ய போறேன்னு யாருக்கிட்டையும் சொல்லாத. அதை வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சிட்டு வந்து நீ தைரியமாக சொல், நான் ஜெயிச்சிட்டேன் நீ சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் தான் உண்மையான வெற்றியாக இருக்கும். இதை செய்வேன் அதை செய்வேன்னு யார் வேணும்னா சொல்லலாம், ஆனா செயலில் தானே வெற்றி இருக்கிறது. செய்வதில் வெற்றி பெற்றால் யோசிப்ப, தோல்வி அடைந்தால் உன்னை நோக்கி விமர்சனங்கள் வரும். அதனாலதான் எதை செஞ்சாலும் வெற்றி அடையக்கூடிய வகையில கவனமாக செய், தெளிவாக செய்ன்னு சொல்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எதிர்பார்ப்புகளோடு நீ எழுந்தாலும் ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒவ்வொரு அனுபவத்தை தான் கொடுக்குது.
இதுநாள் வரை நீ பெற்ற தோல்விகளுக்கும் இனிமே தோல்வியை பார்க்க கூடாதுங்கிறதுக்குமாக சிறந்த ஆயுதமாக தான் இந்த அனுபவத்தை உனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கேன். எல்லா மனிதர்களும் தவறு செய்வது போல நீயும் சில தவறுகளை செய்கிறாய். ஆனா அதை தயங்காமல் ஒப்புக்கொள்ள பழகிக்கோ. தன்னம்பிக்கை தானாக உன்னை தேடி வரும். நீ மன அழுத்தத்துல இருந்தனா இறந்த காலத்தில் இருக்கிறன்னு அர்த்தம். இப்போது கவலை இல்லாமல் இருந்தால் நீ எதிர்காலத்தில் இருக்கிறாய் என்று அர்த்தப்படுத்திக்கோ. ஏன்னா இந்த நிகழ்காலத்தை நீ கவலை இல்லாம வாழ்ந்தாலே எதிர்காலமும் மிக அழகானதாக உனக்கு அமைஞ்சிடும். அதை விட்டுட்டு என்னடா இப்படி நடக்குது அப்படி நடந்துருச்சுன்னு நடந்ததையும் நடப்பதையும் நினைச்சு யோசிச்சு கவலைப்பட்டு வருத்தப்படாத. உன் வாழ்க்கைக்குள்ள இருக்கக்கூடிய இருளை போக்கி உனக்கான ஒளி வெள்ளம் எனும் சந்தோஷத்தை நான் கொடுப்பேன். நான் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் உன்கிட்ட வந்து சேர்றது போல நீ யாருக்காவது ஏதாவது யோசனை சொல்லும்போது அதுல நல்லது நடந்துருச்சுன்னா உடனே அவங்க தான் அந்த நல்லதுக்கு காரணம்னு அவங்களே அவங்கள பாராட்டிக்கிறாங்க. ஆனா எப்போதாவது நீ கொடுத்த யோசனை தப்பாக போகும்போது மொத்த பழியையும் தூக்கி உன் மேல போட்டுட்டு எல்லாத்துக்கும் நீதான் காரணம்னு சொல்ல தயங்க மாட்டாங்க. என் அன்பு பிள்ளையே, எல்லா இடங்களிலும் எல்லா மனிதர்களிடத்திலும் கொஞ்சம் கவனமாக இரு. உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நான் இருப்பேன். ஓ முருகா.